ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து திருச்செந்தூர் தான் கிளம்பியிருக்கோம். திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் முடிஞ்சு மண்டகப்படி பூஜை வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த நாளில் நம்மளும் ஒரு நாள் போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இன்றைக்கி கிளம்பியிருக்கோம். நாங்கள் எங்கள் ஊரில் இருந்து ட்ரெயினில் தான் போவோம் திருச்செந்தூருக்கு. எங்கள் ஊர் பார்த்திங்கன்னா நாசரேத். அடிக்கடி ட்ரெயின் இருக்கும், ஒரு 2 hours once train இருக்கும். அதனால் நாங்கள் ட்ரெயின்லேயே போயிடுவோம், அதுதான் கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயினில் போகிறதுக்கு எங்கள் வீட்டிலேருந்து நாங்கள் இப்போது ரயில்வே ஸ்டேஷனுக்கு பைக்கில் தான் போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். ஒரு 5 to 7 நிமிஷம் ஆகும் எங்கள் ஊர்லேருந்து ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு. ட்ரெயின் பார்த்திங்கன்னா ஒரு 1/4 மணி நேரம் கழித்து தான் வந்துச்சு. நாங்கள் கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் ட்ரெயின் வந்துச்சு. ட்ரெயினில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு, நல்லாவே கூட்டம் இருந்துச்சுன்னு சொல்லலாம் நார்மல் டேஸை விட. இப்போ வந்து மண்டகப்படி பூஜை நடக்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு திருச்செந்தூர் ட்ரெயினில். நாங்களும் ஏறி எங்கே இடம் கிடைக்குதோ அங்கே உட்காந்துட்டோம். அரை மணி நேரம் ஆகுங்க எங்கள் ஊர்லேருந்து திருச்செந்தூர் வர்றதுக்கு. நாங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோயிலுக்கு ஆட்டோவில் தான் வந்தோம். இது பார்த்திங்கன்னா கோயிலோட என்ட்ரன்ஸ் எவ்வளோ அழகாக மாறிட்டுன்னு பார்த்தீங்களா? சூப்பராக ஆயிட்டுங்க. கோயிலோட என்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப அழகாக ஆயிட்டு. இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த செடி வச்சுருக்காங்க, நிறைய செடி வச்சுருக்காங்க. அதெல்லாம் சூப்பராக ஹைட்டானதும் ரொம்ப அழகாக மாறிடும். கூட்டத்தை பார்த்ததும் நாங்கள் வந்து கூட்டம் கம்மியாக இருக்குது, நம்ம வந்து பொது தரிசனத்தில் போயிடலான்னு நினச்சோம். ஆனால் பொது தரிசனம் வந்து ஃபுல்லாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் மாமியார் வந்திருந்தாங்க எங்கள் கூட. அவங்களுக்கு வந்து 60 வயசு ஆயிடுச்சு. அதனால் ஆதார் கார்டெலாம் கொண்டு வந்திருந்தோம். ஆஃபீஸில் கொடுத்து அவங்களுக்கு வந்து மூத்த குடிமகன் அப்படின்ட்டு ஒரு டேக் மாட்டி விட்டாங்க. அது கூடவே எங்களுக்கும் சின்ன பிள்ளையில இருந்ததுனால எனக்கு ஒரு டேக் மாட்டி விட்டாங்க. அப்புறம் எங்கள் அக்காவுக்கும் அவங்க கன்சீவாக இருந்ததுனால ஒரு டேக் மாட்டி விட்டாங்க. நாங்கள் வந்து ஒவ்வொரு 3 டேக் மாட்டிட்டு எங்கள் கூட ஒவ்வொருத்தவங்க வரலாம். அப்படி என் ஹஸ்பண்ட், எங்கள் அம்மா, என் தங்கச்சி எல்லாருமே வந்திருந்தாங்க. நாங்கள் வந்து அந்த லைனில் போயிட்டோம். மூத்த குடிமகன் அப்படிங்கிற லைனில் வந்து நாங்கள் வந்து போயிட்டோம். அப்படின்னாலுமே 1.5 மணி நேரம் ஆச்சு. நாங்கள் வந்து லைனில் நின்று தான் சாமியை கும்பிட்டுட்டு அப்படியே வள்ளி குகையை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி குகைக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இப்போ வந்து வள்ளி குகை வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. வள்ளி குகை பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போகிறேன்.
அந்த மணல், அது என்ன சொல்கிறது, சந்தன மலை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. முன்னாடி காலத்தில் சந்தன மலை வந்து திருச்செந்தூரில் இருந்ததாகவும் அப்படி சொல்லி நான் வீடியோஸ் பார்த்துருக்கேன். அந்த பிளேஸ்லாம் வள்ளி குகையில் நம்ம பார்க்கலாம். அந்த சந்தன மலை தான் நினைக்கேன் எனக்கு தெரிஞ்சு. பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு அப்படியே சரி சாப்பிட்டுட்டு போயிடலாம் அன்னதானத்தில் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தோம். இங்கே வந்து பயங்கர கூட்டமாக இருந்துச்சு. சரி நம்ம இங்கே சாப்பிட்டுட்டு போனால் வீட்டுக்கு போக லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கே வந்து சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். எங்களுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து எங்கள் ஊரில் 11 மணிக்கு ட்ரெயின் ஏறினோம். 11:30க்கு இங்கே வந்து ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் 2:50க்கு எங்களுக்கு வந்து திருச்செந்தூர்லேருந்து ட்ரெயின், அந்த ட்ரெயினை பிடிச்சி நாங்கள் வந்து வீட்டுக்கும் கிளம்பிட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.